ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமுனி, மாயமுனி, மகாமுனி, வேதமணி, நாதமணி பேசுறேம்மா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். பெண்ணா பொறுத்து நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்கலாமா?
இல்ல. ஆமா, உண்மைதான்.
அதால மன நிம்மதி இல்லை, கல்யாணம் ஆனது நிம்மதி இல்லை, பையன் போறது நிம்மதி இல்லை,
இல்ல. இல்ல.
குடும்பத்துல வந்து வந்து வருமானம் போயிடுச்சு,
இல்ல. ஆமா.
உங்க வீட்டுக்காரர் உனக்கு உங்களை கை விட்டாரு,
ஆமா, உண்மைதான்.
உங்க பேர்ல வீண் பழி, நீ அவனை வச்சுக்கிற இவனை வச்சுக்கிற அப்படி வீண் பழி சுமத்தி உன்னை வெளியே அனுப்பிச்சிட்டாரு.
ஆமா.
அவரும் இன்னொரு வாழ்க்கை அமைச்சிக்கினாரு.
ஆமா.
நீங்க அரசனை நம்பி புருஷனை கை விட்ட கதையா இன்னொருத்தர் நம்பினீங்க.
ஆமா.
அவர் வந்து இப்படி போ அப்படி போன்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு லபஸ்ட மாதிரி உங்களை யூஸ் பண்ணினாரு.
ஆமா, உண்மைதான்.
நீ அதை பண்ணி இதை பண்ணி அவனை பார்த்து இவனை பார்த்துக்கிற மாதிரி ஒரு மாதிரி தவறான பாதையில ஒன்னு இட்டு போயிட்டாரு.
ஆமா.
சொல்லுமா,
ஆமா சாமி, உண்மைதான். நீங்க சொல்ற அத்தனை உண்மை.
என்னடா ஜோசியர் என்னன்னு சொல்றாரு, ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறாரு, இது பொய்யா இருக்குமோ அப்படின்னு மக்கள் கூட கேட்கலாம். உண்மைதானே?
ஐயையோ, உண்மைதான் சாமி.
ஆஹ் இப்ப கட்சியில வந்து போனா ரெண்டு மூணு இடத்துல உங்களுக்கு திருட்டு பழி வந்தது.
ஆமா சாமி.
இதை வந்து என்கிட்ட பழகினாரு, அவரும் அது உணர்ந்து அதுக்கு
ஆமா, உடந்ததான், உண்மைதான் சாமி.
கடைசியில வந்து கடைசியில வந்து போனா அவரு இப்ப விட்டு உன்னை விட்டு விலகிட்டாரு. கடைசியில உன் மேல வீண் பழி போட்டாரு.
ஆமா.
எனக்கு இந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாது, சம்மந்தம் கிடையாது, இந்த பொண்ணு தான் அது எல்லா பிரச்சனையும் காரணம்னு சொல்லிட்டு உன்னை காட்டி கொடுத்துட்டாரு.
ம். ஆமா.
அப்ப நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு.
ஆமா, துரோகம் பண்ணிட்டாரு.
நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆமா சாமி.
இன்னொரு இடத்துல வேலைக்கு போனீங்க, ஒரு ஒருத்த வீட்டுல.
ஆமா.
அங்க வந்து ஒரு நகை காணும்னு சொல்லிட்டு உன் பேர்ல வீண் பழி வந்தது.
ஆமா.
எத்தனை சவரம்?
பத்து சவரம்.
பத்து சவரம் நகை காணும்னு சொல்லிட்டு நீங்க தான் எடுத்து போகணும்னு சொல்லிட்டு உங்களை போலீஸ் காவ காவல் நிலையம் தேடுது உங்களை.
ஆமா, தேடுது.
கோர்ட்ல கேஸ் போட்டீங்க. அப்போட உங்களை வந்து விசாரிச்சு ஏற்கனவே ஒரு ஏற்கனவே ஒரு வாட்டி உங்களை பிடிச்சி ஜெயில வச்சாங்களா?
ஒரே ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டேன்.
ஆஹ் எல்லாம் ஒண்ணுதான். பிரம்மா நான் ஜோசியத்துல கடுகளை கூட பிசகாது, அணுகளை கூட பிசகாதம்மா.
ஆ. ஆமா, உண்மைதான் சாமி, நீங்க சொல்றதெல்லாம்.
இந்த ஊரை ஏமாத்த ஜோசியர் அது வேற. நான் கொடுக்குற உலக சாண விஷயம் நோபல் வேல்றிக்க மூவாயிரத்தி ஐநூறு கோயில் திருப்பணி செய்து சிலைகள் தான் அனாசி குமாரசாமி ஜோசியர் நான்.
ஆமா. ஆ, சொல்லுங்க சாமி, உண்மைதான்.
என்ன என்ன டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க, பல தொலைக்காட்சியில,
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், நிறைய தடவை பாத்திருக்கேன்.
பல பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. அந்த தொலைக்காட்சி பார்த்தா என்கிட்ட பேசுறீங்க இப்போ.
ஆமா.
ஆக மொத்தம் இப்ப மன நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்ல.
சில ஆண்கள் நம்பினா இப்படிதான் நடுத்தல நிக்கணும்னு புரிஞ்சுக்கிறீங்க.
புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்ப இந்த அதாவது பழகுன மாதிரி நல்லவன் நினைச்சு அந்த ஆண்டுகிட்ட பழகக்கூடாதுன்னு உணர்ந்துட்டீங்க.
ம். ஆமா.
அதாவது பெரிய சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாச்சு உங்க கதை.
ஆமா சாமி, உண்மைதான்.
உண்மை இல்லையாம்மா?
உண்மைதான், உண்மைதான்.
ஒரு அரசனாச்சு நல்லா செய்வான்னு சொல்லிட்டு அவன் நம்பினீங்க.
ஆமா சாமி.
கட்சியில புருஷனும் போயிட்டான், அரசன் மாதிரி இந்த அவனும் போயிட்டான், ஏமாத்திட்டான்.
ஏமாத்திட்டான். ஆமா. ம்.
இதுல நிறைய பெண்கள் இது மாதிரி கெடுறாங்க. நிறைய பெண்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ஏற்ப ஏற்படுது.
ஆமா.
நிறைய நடக்குது. ஆமா.
ஒரு குறிப்பிட்ட வயசு, ஐம்பது வயசு, ஐம்பது வயசு மேல, என்ன வயசு உங்களுக்கு?
நாற்பத்தி நாலு.
அதான் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வயசு மேல போனாலே இது மாதிரி கணவன் வந்து போனா கணவனுக்கு வந்து பிரிவினை ஆயிடுது, இல்ல கணவனு விட்டுட்டு இன்னொருத்தவங்கிட்ட நட்பு வச்சுக்கிறாங்க, அது மூலியமா எல்லாத்தையும் இழந்துடுறாங்க.
ம். ம்.
அதுல நீங்க ஒரு ஆளு,
ஆமா சாமி.
எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
எல்லாத்துக்கும் தோத்துட்டேன்.
வாங்கின கண்ண குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல,
எதுவுமே பண்ண முடியல சாமி. எதுக்குடா உயிர் வாழறேன்னு இருக்கேன்.
இப்ப தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி.
எல்லாரும் உன்னை கை விட்டாங்க.
எல்லாரும் விட்டுட்டாங்க, யாருமே இல்லை.
அதாவது வழக்கறிஞர் வச்சு இந்த கேஸ் வாதாடுறீங்க.
ஆமா சாமி. எங்க இருக்கேன்?
அதாவது நீ தான் இந்த பத்து சவரன் எடுத்த அப்படின்றாங்க.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றானுங்க. பழைய கேஸ்ல இருக்கிறதுனால அதை வச்சு ஜோடிச்சு சொல்றானுங்க. அதான் எடுக்கேன்.
அதாவதுமா எப்பவுமே திருட்டு கேஸ் மட்டும் நல்லா கேட்டுக்கமா, திருட்டு கேஸ் மட்டும் ஒரு திருடு ஒரு நாள் திருடிட்டாலே நீ எங்க போனாலும் வந்து உங்களை வந்து கேஸ் போடுவாங்க.
ம். ம். ம்.
இது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு நீதி தான்
ஓ சரி சாமி.
இது வந்து. அதுதான் பெரிய சொல்லாங்க. அதாவது சண்டை போடலாம், அடிச்சிடலாம், என்ன வேணா செய்யலாம்.
ம்.
ஆனா திருட்டு கேஸ் மட்டும் காவல் நிலையம் எப்பயும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கும். கைரேகை பதிவாயிடுச்சு இல்லம்மா? அம்மா ஏற்கனவே ஒரு கைரேகை எடுத்துட்டாங்களா காவல் நிலையத்துல?
ஆ. ஆமா.
ஆஹ் அதை வச்சு ஒரு வாட்டி கை நாட்டு போட்டால முடிஞ்சு போச்சு.
சரி சாமி.
ஒரு வாட்டி கைரேகை அழுத்திட்டாலே ஆஹ் நீங்க தேடு குற்றவாளி தான்.
ஆ.
எது திருடு போனா உங்கள்கிட்ட வருவாங்க.
ம். ம். சரி சாமி.
அது மாதிரி சூழ்நிலை மாட்டீங்க நீங்க இப்போ.
ஆமா.
இதுல இருந்து மாறணும், இதுல திருந்தணும், என் குடும்ப வாழ்க்கை நல்லாகணும், என் பையன் வாழ்க்கை நல்லாகணும்.
ஆமா. ஆமா சாமி. எல்லாமே நல்லா இருக்கணும். ஆமா.
அது அதாவது எதுவுமே செய்யக்கூடாதுனாலும் உங்களுக்கு அந்த புத்தி ரேகை கட் ஆயிட்டு இருக்குது. இந்த புத்தி ரேகை இது இல்லையா, அதுக்கு துண்டாயிட்டு இருக்குது ஒரு கை ரேகையில் இருக்குதா இல்லையா?
ஆமா. இருக்கு இருக்கு.
ஆஹ் பொதுவா புத்தி ரேகை துண்டானாலே ஒரு திருட்டு பழி வரதான் செய்யும்.
ம்.
அதுதான் ஜோதிடம். ஜோதிடம் உண்மை.
ம்.
அதாவது புத்தி ரேகை துண்டானாலே திருட்டு பழி தான் செய்யும், வேற என்ன வராது, அதே எண்ணம் தான் வரும்.
ம். சரிங்க சாமி.
அதை வந்து மாற்ற முடியாது.
ஓகே.
நீங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல மாதிரி நடக்கணும், நல்ல மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா உங்களால வாழ முடியல.
ஆமா. முடியல.
ஆஹ் இதுதான் இதுதான் எங்களை ஜோசியரை வந்து பார்த்து இதெல்லாம் வந்து தீர்வு கண்டதான் முடியும். அதாவது நல்லா கவனிங்க, நீங்க நல்லா உழைப்பாளி, நல்லா வேலை செய்றீங்க, வீட்டு வேலையோட செய்றீங்க, நல்ல மதிப்பு மரியாதை, எல்லா வேலையும் சமையலோட எல்லாம் தெரியும், தெரியுது இல்லையா?
ம். ம். ஆமா. ம். ஆமா தெரியும்.
ஆனா இருந்தாலும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத பழி வந்துடுது, திருட்டு பழி வந்துடுது, வந்துதா?
ம். வந்திருக்கு. ஆமா.
ஆஹ் இது ஜாதகம். இது ஜாதகத்துல உங்களுக்கு வந்து நல்லா கவனிங்க, ராகுவும் சனியும் ஒன்னா சேர்ந்தாலே உங்களுக்கு ஜாதகத்துல ராகுவும் சனியும் ஒன்னா சேர்ந்திருக்கான்.
ஓகே சாமி.
ஆமா, ராகு சனி சந்திரன் சேர்ந்தாலும் சரி, ராகு கூட வந்து சந்திரன் சேர்ந்திருக்கான், சனி சேர்ந்திருக்கான்.
சரி.
சரி சாமி.
அதனால தான் உங்களுக்கு இந்த பழி வருது. இதுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்க.
ஆமா.
இந்த பிரச்சனை விடுதலை ஆகுது என்ன வழின்னு கேக்குறீங்க.
ஆமா சாமி.
இனி அது திருட்டு பழி வரக்கூடாதுன்னு கேக்குறீங்க.
ஆமா சாமி. அதுக்கு தான் நான்.
இது வந்து திருடனா பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு எம்ஜிஆர் பா பாடல் பாடுகிறாரு.
ஆமா.
இது என்னன்னா, இதுக்கு ஒரே வழி, நீங்க திருந்தி நல்வழிப்படுத்தணும். இனி இது மாதிரி இது மாதிரி கூடுவா சேர்க்கை உங்களுக்கு உதவாது.
ஆமா. ஆமா.
சேருவா சேர்க்கை சிறப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும். சேருவா சேர்க்கை சிறப்பா இல்லைன்னா சேருவா சேர்க்கை இது மாதிரிதான் நீங்க அவஸ்தைப்பட வேண்டியதும்.
கரெக்ட்.
உங்களோட வயசுல சின்னவங்ககிட்ட பழகிறது முதல் தப்பு, நல்லவங்ககிட்ட பழகாது முதல் தப்பு.
ஆ. ஆமா.
அதாவது அர்த்தம் சொன்னா நம்ம புத்தி எங்க போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சுய புத்தியா நடந்துக்கணும், அது ரெண்டாவது தப்பு.
ஆமா.
மூணாவது கணவனை வஞ்சிச்சு மூணாவது இன்னொருத்தர் நட்பு வச்சது மூணாவது தப்பு.
ஆமா.
நாலாவது வந்து போனா ஏற்கனவே ஒரு ஆள் திருட்டு பழி ஏற்பட்டது நாலாவது தப்பு.
ஆமா.
இது வந்து ஒண்ணு போனா ஒருத்தர் நட்பு ஆண் நட்பு வச்சது அஞ்சாவது தப்பு.
ஆமா.
இது மாதிரி பல தப்புகள் உங்க பேர்ல இருக்குது.
ம்.
அதனாலதான் உங்களால ஜாதகத்துல இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. எங்களை ஜோசியரை பார்த்து ஆலோசனை பண்ணி அஞ்சாவது படிப்பறி கழிவு, உங்களுக்கு படிப்பறி குறைவு.
ம்.
அதாவது எது நல்லது எது கெட்டது எது ஆஹ் சட்ட சிக்கல் தெரிஞ்சுக்கல நீங்க.
தெரிஞ்சுக்கல.
அதே குடும்பத்துல யாருடைய ஆலோசனை நீங்க கேட்கல.
கேட்கல.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரி.
ஆமா, உண்மைதான்.
உங்க அறிவு கண்டே நீங்க முன்னுக்கு வர வச்சு தோத்துட்டீங்க.
தோத்துட்டேன்.
நம்ம வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், பணக்காரன் ஆகணும் எண்ணம் வந்துருச்சு உங்களுக்கு.
ஆமா.
உழைக்காம வெற்றி பெற முடியாது, உழைச்சாதான் வாங்க முடியும்.
ஆமா.
இருந்தாலும் வந்து போனா இந்த உழைச்சதெல்லாம் என்ன செய்யுது, ஒரு சின்ன திருட்டு பழி எல்லாம் போயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சு.
சம்பாதிச்சதெல்லாம் ஒரே சின்ன திருட்டு பழி மொத்தம் போயிடுச்சு, இருந்து மொத்தம் பிடிக்க போட்டாங்க.
புடுங்கி போயிட்டாங்க. ஆமா.
நான் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யாமா?
எல்லாமே உண்மை சாமி, எதுவுமே பொய் இல்லை.
இதுல இருந்து மாற்றம் வராமன்னு பண்ணி தரவாமா?
ஆ சரி சாமி.
என்னை வந்து சந்திங்கம்மா, ஒரு முறை சந்திங்கம்மா.
ஆ வரேன் சாமி. நீங்க இப்ப எப்- எத்தனை நாள் இருப்பீங்க சென்னையில?
நான் சென்னையில வந்து போன் பண்ணிட்டு வாமா சொல்றேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. உங்க பிரச்சனைக்கு தீர்வு நூ நூத்து நூறு தீர்வு பண்ணி தரேன், போதுமா?
ஆ.
கண்டிப்பா வாங்க, நேர்ல வந்து பாருங்கம்மா. நன்றி, வணக்கம்மா.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எறையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிபாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில். அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, Nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமுனி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறமா. அம்மா நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கமும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகமும். உங்களுக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணு ரெண்டு குழந்தை இருக்கு இருக்கம்மா?
இருக்கு சாமி.
ஆஹ் மொத்தத்துல கணவனும் நிம்மதி இல்லை,
ஆமா சாமி.
அதாவது பசங்களும் நிம்மதி இல்லை.
இல்ல சாமி.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா சாமி.
வாங்கின என்ன குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்டு போட்டும் இல்ல,
இல்ல சாமி, அது போலதான் சாமி இருக்கும்.
எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
ஆமா சாமி.
பையனுக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கினே வருது.
ஆமா சாமி.
இன்னி வரையிலும் பார்க்காத ஜோசிக்கிட்ட சேத பரிகாரம் கிடையாது.
இல்ல.
யாரா என்ன சொன்ன எல்லாத்தையும் பார்த்தீங்க,
பார்த்தாச்சி கிடைக்கலையே சாமி.
புரோக்கரை பார்த்தீங்க. இதுவரையிலும் புரோக்கர் பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க தவிர இதுவரையிலும் உங்களுக்கு பொண்ணு பார்க்கல உங்க பையனுக்கு.
இல்ல சாமி.
அதே நேரத்தில் வந்து ஒரு கோயில் வந்து ஒரு கோயிலுக்கு இருமுடி கட்டிங்கன்னு ஒரு அம்மன் கோயிலுக்கு பல முறை போயிட்டு வந்தீங்க.
ஆமா சாமி.
அதாவது பல லட்சம் இதுக்கே நிறைய லட்சம் செலவு பண்ணிருப்பீங்க. அந்த கோயில் கட்டுறதுக்கும் அந்த இதுக்கும் உங்க இடத்துலயே ஒரு கோயில் கட்டிங்க.
ஆ. ஆமா சாமி.
அதாம்மா இப்ப இந்த இடங்கள்லாம் சேர்த்து ஒரு லட்சம் போகும் இல்லையா?
போவோம் சாமி.
ஆக மொத்தத்துல இந்த கோயில வந்து பணத்தை இழந்துட்டீங்க. இருமுடி கட்டிங்கன்னு அடிக்கடி போறீங்க.
ஆமா சாமி.
எல்லாம் அது அது அதுக்கே வருஷம் வருஷம் மாசம் மாசம் பணம் செலவு பண்றது சரியா போயிடுச்சு.
போயிடுச்சு சாமி.
அந்த அம்மனை கூப்பிட்டு ஒரு ஒரு வழியும் உங்களுக்கு பிறக்கல.
ஆமா சாமி.
பணத்தை இழந்தா மிச்சம்.
ஆமா சாமி.
இது மாதிரி லட்சக்கணக்கான பேரு அந்த கோயிலுக்கு போயிட்டு இருமுடி கட்டின்னு பணத்தை இழந்து தான் மிச்சம்.
ஆமா சாமி.
இதுவரையிலும் உங்களுக்கு எந்த பலனும் வரல.
வரல சாமி.
முதல்ல வந்து போனா உங்க அறிவை நம்பல, நீங்க உங்க திறமையை நம்பல, உங்க உழைப்பை நம்பல.
ம். சரிங்க சாமி.
பெரியார் கூட அதான் சொன்னார், உன் அறிவு நம்புடான்னார், மூட நம்பிக்கை நம்பாதான்னார்.
ஆ. சரிங்க சாமி.
முதல்ல உங்களை அறிவு நம்பணும், நல்லா படிச்சுக்கணும்.
ஆ.
உங்களை பசங்களையும் சரியா படிக்க வைக்கல, நீங்களும் படிக்கல, உங்க வீட்டுக்காரரும் படிக்கல, இந்த மூட நம்பிக்கையில வாழ்ந்துட்டீங்க.
ஆ. ஆமா சாமி. ஆமா சாமி.
அதாவது எல்லாம் உங்களை வச்சு மத்த பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
சொல்லுமா,
ஆமா சாமி.
உங்களை வச்சு மத்த பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா காரணம் படிப்பறி குறைவு,
ஆ.
படிப்பறி குறைவு, மூட நம்பிக்கை. இதால வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு அனாதை மாதிரி இருக்கிறீங்க. இப்போ
ஆமா சாமி, யாரும் பேச மாட்டாங்க.
பணம் தான் பேசும் உலகம். பணம் எல்லாம் எப்படி பேசும்? இருக்கு இருக்கிறதுல நீ அந்த கோயிலுக்கு போறதும் இந்த கோயிலுக்கு போறதும் இரு இருமுடி கட்டுறதும் இதுலயும் லட்சங்களை செலவு பண்ண எப்படி முடியும்?
ஆமா. ஆமா.
சாமி.
பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க, ஒரு ஒரு மாசம் பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க, மறு மாசம் இந்த கோயிலுக்கு போயிடுறீங்க, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு சும்மா வீட்டுக்கு வர்றீங்க.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி. அதான் சாமி, அதான் சாமி, உண்மைதான் உண்மைதான்.
முதல்ல உங்க உழைப்பை நம்பணும். முதல் இந்த மூட நம்பிக்கையை முதல்ல ஒழிக்கணும்.
சரிங்க. சரி சாமி.
ரெண்டாவது வந்து போனா சேர்த்து வச்ச பணத்தை ஒரு நகையோ ஒரு பொண்ணோ ஒரு பொருளோ இல்ல மனையோ அதுல போடணும்.
இல்ல
நீ அதெல்லாம் போடல.
இல்ல சாமி.
அப்போ வந்து போனா உங்க பையனுக்கும் சொத்து பத்து பெருசா சேர்த்து வைக்கல.
இல்ல.
யார் பொண்ணு கொடுப்பான்? நான் கேட்ட கேள்வி மட்டும் சொல்லுமா. இதே மாதிரி உதாரணமா வீண் செலவு பண்ணிட்டே இருந்தா உன் பையனுக்கு சேர்த்து வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமா
சொத்து பத்து இருக்குதுப்பா, பையனை நல்லா படிக்க வச்சிருக்காங்கப்பா, பையன் நல்லா வேலை இருக்கிறான்பா அப்படின்னு பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீ எதுவுமே செய்யலையே,
அதுக்கும் வழி இல்ல, அதுக்கும் வழி இல்ல.
எப்படிமா வழி இருக்கும்? நான் மேற்கொண்டு சொன்ன இது மாதிரிலாம் செய்தா எப்படிமா வழி இருக்கும்?
ம்.
இது முன்னாடி சொன்னதெல்லாம் நடந்தா எப்படி வழி இருக்கும்?
சரிங்க சாமி, வழி காட்டுங்க சாமி.
வழி காட்டுறேன், நான் சொல்றதை கேளுங்க.
ஆ.
இனிமேலு இந்த அங்க போறது இங்க போறது விட்டுடணும்.
சரிங்க சாமி.
நாலு காசு சேர்த்து வைக்கணும்.
சரிங்க சாமி.
ஒரு வீடு வாசல் அமைச்சுக்கணும்.
சரிங்க சாமி.
உன் பையனுக்கு நல்ல தொழில் அமைச்சுக்கணும். ஒரு கைத்திறன் கொண்ட தொழிலை கத்துக்கணும்.
சரிங்க சாமி.
அதை எந்த ஒரு மேஸ்திரி வேலை கத்துக்கலாம், ஒரு கார்பெண்டர் வேலை கத்துக்கலாம், ஒரு பிளம்பர் வேலை கத்துக்கலாம், ஒரு பெயிண்ட் வேலை கத்துக்கலாம், செடியெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணலாம், நர்சரி மாதிரி ஒரு
சரிங்க. அதுதான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்.
அது நர்சரி அதையே அதையே ஒழுங்கா செய்யலாம்.
ஆ.
அதை கூட அந்த வர பணத்தை மொத்தம் வீண் வரைய பண்றீங்களே. கோயிலுக்கு கோயிலு கோயில் போயிட்டு அந்த அம்மனை பானு அம்மனை இருமுடி கட்டியும் போயிட்டு மொத்தத்தை இழந்துறீங்களே. இது மாதிரி கோடிக்கான பேர் இது மாதிரி தானே இழக்கிறீங்க.
இல்ல சாமி, இப்ப இந்த மாச
உங்களை மாதிரி ஆளுங்க உங்க உங்க மாதிரி ஆளுங்க கோயில் கட்ட சொல்றாங்க, ஒரு சிலை கொடுத்துறாங்க. அந்த சிலை கொடுத்தோன்னு அதை போய் வழிபட்டு நான் இருமுடி கட்டின்னு போயிட்டு மொத்த பணத்தை எழுந்துட்டு சும்மா வீட்டுக்கு வந்துடுறீங்க. இதே மாதிரி போய் இதை எப்படி நீங்க முன்னுக்கு, அவங்க தான் முன்னுக்கு வருவாங்க, நீ முன்னுக்கு வர முடியாது.
இல்ல இல்ல. ஆமா சாமி, நான் போகல சாமி. இந்த வருஷம் இந்த வருஷம் மாலையே போடல சாமி. ரெண்டு வருஷமா ஆறுமா போடல, சும்மா.
பணம் இல்லை போடல,
ஆமா சாமி.
பணம் தான் போட்டிருப்பேன்.
ஆமா சாமி.
இது மாதிரி மொத்தத்தையும் எழுந்துட்டா எப்படி போட முடியும்?
ஆமா சாமி.
அம்மா இதெல்லாம் தப்பா நினைக்காதீங்கம்மா.
சரிங்க சாமி.
மந்திரம் கால் மதி முக்கால், மதிதான் முக்கால், மந்திரம் கால் தான்.
நீங்க நீங்க நல்லதுதான் சாமி சொல்றீங்க, நல்லதுதான் சொல்றீங்க. அறிவு கண்ணை திறக்குறீங்க.
இனிமேலாவது கேளுங்க, இனிமேலாவது சொல்றதை கேளுங்க.
ஆ, கேக்குறேன்.
உங்க பையனுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, சொந்த தொழில் கத்துக்க சொல்லுங்க.
சரிங்க.
அதாவது இது மாதிரி நர்சரி கூட ஒரு தனியா ஒரு நர்சரி வைக்க சொல்லுங்க.
சரிங்க சாமி.
சொந்தமா ஒரு நர்சரி வச்சு செடியை வளர்த்து ஒட்டு போட்டு அதை வியாபாரம் பண்ண சொல்லுங்க.
ஆ. சரிங்க.
நீங்க செய்யற தொழில நல்ல லாபம் இருக்குது.
ஆமா சாமி. ஆ.
இதெல்லாம் காரணம் வந்து போனா நீங்க வந்து போனா இருக்கிற பணத்தெல்லாம் இழந்துட்டீங்க. மேற்கொண்டு உங்களுக்கு பணம் போட முடியல.
ஆமா சாமி. ஆ. ஆமா சாமி.
உண்மையா இல்லையா?
ஆமா.
மேற்கொண்டு வியாபாரத்துல பணம் போட முடியல, செடிக்கு பணம் போட முடியல.
ஆமா சாமி.
எப்படி வியாபாரம் ஆகும்?
ஆ
எல்லா பொருளும் தான் ஒரு மளிகையில வியாபாரம் ஆகும். அம்மா இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான்மா. அதாவது சாமி சாமின்னு போயிட்டு அந்த முடி கட்டி போறேன் இந்த முடி கட்டி மாலை போடுறேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் கோயிலே கொட்டிட்டீங்கம்மா, எல்லா பணத்தையும் இழந்துட்டீங்கம்மா.
ஆ ஆ
அம்மா உங்க அம்மாவை நம்பு, உங்க அப்பாவை நம்பு, கணவனை நம்பு, பிள்ளைங்க நம்பு, உங்க உழைப்பை நம்பு, உங்க திறமையை நம்பு, உங்க அறிவை நம்பு.
ஆ சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இனிமேல் இதை நம்பாதீங்கம்மா.
ஆ சரிங்க சாமி.
எந்த அம்மனும் கொட்டி கொடுக்க மாட்டாங்கம்மா. உங்க உழைப்பு தான் உங்களுக்கு கொட்டி கொடுக்கும்.
சரிங்க சாமி.
நான் உருவாக்கி தரேன், என்னை வந்து சந்திங்க.
அப்படி ஆ
ஒன்பதாம் திருச்சி வந்து பாருங்க, உங்க பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரேன்.
ஆ
இனிமேல் அந்த மூட நம்பிக்கையை விட்டு ஒழிங்க.
சரிங்க.
இனிமேல் அந்த கோயில் அந்த போற அங்கே போறேன்னு சொல்லிட்டு மாலை போட்டு போறேன்னு சொல்லிட்டு அதை விட்டுருங்க. பணம் சேர்த்து வைங்க.
ம்
உன் பையனுக்கு நல்ல வீடு வாசல் அமைச்சு கொடுங்க. ஒரு நல்ல தொழில், நர்சரி நல்ல தொழிலா ஒரு சொந்தமா தொழில் போட்டு அவங்க வருமானத்தை உருவாக்குங்க.
ம்
அப்பதான் பொண்ணு கொடுப்பாங்க. நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன். போதுமா?
சரிங்க சாமி.
சரி, நான் நான் சொன்னதெல்லாம் செய்யுமா, நான் அமைச்சு தரேன்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, Jidamani, Karumuni, Mayamani, Mahamuni, Vedamani, Nadamani பேசுறேம்மா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல நாலு பேர், ஒரு பையன், ஒரு பொண்ணு, கணவன், மனைவி இருக்கீங்களா?
ஆமாங்க.
உங்க வீட்டுக்காருக்கு அடிக்கடி உடல் பாதிக்குது, மருத்துவமனையில் அட்மிட் ஆகிற மாதிரி ஆயிப்போச்சு. ஆயிப்போச்சா?
ஆமாங்க.
அடிக்கடி மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு பண்ணிட்டீங்களா?
ஆ.
பொண்ணு வேற வேற ஒருத்தவங்க ஓடிடுச்சு. ஓடிச்சா?
ஆமாங்க.
வேற ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டு ஏற்பட்டு போச்சா?
ஆ.
பையனும் சொன்ன பேச்சையில பழக்க வழக்கம் சரியில்லாம வேலை வெட்டிக்கு போக மாட்டான்.
ஆமாங்க.
அதால நிம்மதி இல்லாம போயிடுச்சு. போயிடுச்சா?
ஆ.
சொல்லுமா.
ஆமாங்க.
அதால குடும்பத்துல மன நிம்மதி போயிடுச்சு.
ம்.
வருமானம் பத்தல, சாப்பிட்றது துண்ணது சரியாகுது.
ஆமாங்க. என்ன பண்ணுறது? கஷ்டம்தான், என்ன பண்ணுறது? காலம் ஓட்டின்னு போகிறோம்.
பையன் நல்ல வேலைக்கு போயிருந்தா வேலையை விட்டுட்டான். அதான் வேலைக்கு போக மாட்டான். பொண்ணு திரும்பி வரணும். ஒருத்த கூட ஓடிடுச்சு உன் பொண்ணு.
ஆமாங்க.
அந்த பொண்ணு திரும்பி வரணும்.
ஆ ஆ.
அந்த பையனை விட்டுட்டு உங்க பொண்ணு உங்களை தேடி வரணும்.
ஆமாங்க.
இன்னொரு வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாங்க.
பருவ கோளாறு, அந்த பொண்ணு எது நல்லது எது கெட்டது, எந்த பையன் நல்ல பையன் எந்த பையன் கெட்ட பையன் தெரியாம ஓடிச்சு. அந்த பொண்ணு இப்ப இப்ப உணருது, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டோமேன்னு உணருது. ஆனா வரத்துக்கு அச்சப்படுது.
இதுங்களா?
அதை பத்தி கவலைப்படாதீங்க.
அதுதாங்க.
உங்க பையன் வேலைக்கு போகணும்.
ஆமாங்க.
ரெண்டாவது உங்க வீட்டுக்காரு உடல்நிலை சரியாகணும். அதால மனநிலை இல்லாம இருக்கீங்க. என்ன பார்க்கணும்னு நினைச்சு வர முடியல.
ஆ. ஆமாங்க.
வருமானம் பத்து வருமானம் வரல, வாங்கின கட்ட குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை கட்ட மூட்டம் இல்ல, எல்லாத்தையும் எழுந்துட்டு அனாதை மாதிரி இருக்கிறீங்க. சொத்து பத்து வந்து அனுபவிக்க முடியல. இது நினைச்சு கூட பார்க்கல. இந்த அஞ்சு வருஷ காலமா சூன்யம் வச்ச மாதிரி ஆயிப்போச்சு குடும்பம்.
ஆமாங்க.
நீங்களும் பார்க்காத ஜோசியங்கிட்ட சேத பரியங்கிட்ட எல்லாம் தோத்துட்டீங்க. கட்சியில என்கிட்ட வந்திருக்கீங்க. வரும் வரும், இந்த கவலைப்படாதீங்க. என்னை வந்து சந்திச்சா எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்படும். விதி விதின்னு சொல்லிட்டு காலத்து நேரத்தை வீணா கழிக்காதீங்க. இது மாதிரி யாரா சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
இல்லைங்க.
அப்ப நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னா செய்கிற பரிகாரம் உண்மை.
சரிங்க.
தைரியமா இருங்க.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகமணி பேசுறேன்.
ஆ
ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆ
உங்க குடும்பத்துல உனக்கு ஐந்து குழந்தை, மூணு கரு ஒண்ணு, ரெண்டு கரு ஒண்ணு, மொத்தம் அஞ்சு குழந்தை இருக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா
இருக்கா? மூணு பையன் இருக்கா?
ஆமா
ரெண்டு பொண்ணு இருக்கா?
ஆமா
ரெண்டு பொண்டாட்டி இருக்குது உங்களுக்கு ஜாதகத்துல. ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு மனைவி இருக்கும்.
ஆமா
ஒரு மனைவி அன்பா இருக்கா, ஒரு மனைவி ஒன்று எரி உரின்றாங்க.
ஆமா ஆமா தினம் தினம்.
எப்ப பார்த்தாலும் மனைவியால பிரச்சனை வருது.
ஆமா,
நீ அதை பண்ணல, இதை பண்ணல, என் புள்ளைய பார்க்கல, அந்த அந்த புள்ளைய தான் பாக்குற அப்படின்றாங்க.
ஒரே தொல்லை. ஆ
அதால மனைவி இல்லாம போயிடுச்சு.
ஆமா.
அதாவது கையில பண புழக்கம் இல்ல, வாங்கின கட்ட குடும்பம் இல்ல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டை மூட்ட முடியல,
இல்ல, அதேதான் கரெக்டு. இல்ல முடியல,
நகை நட்டை மூட்டு கொண்டு மூட்டு கொண்டு தொந்தரவு கொண்டுறாங்க.
ஆமா, ஒரே தொல்லை. ஆ
அதாவது பையனுக்கும் கல்யாணம் ஆகல, தடைப்படுது. ரெண்டு ரெண்டு பசங்க மட்டும் கல்யாணம் பண்ணீங்க, இன்னும் மூணு பேர் கல்யாணம் பண்ணோம்.
ஆமா ஆமா,
ஒரு ரியல் எஸ்டேட் கூடி வந்து கட்டாயிடுது.
உடனே கட் ஆகுது, வந்துக்கினே இருக்குது, போயினே இருக்குது பட்டுன்னு. ஆ
ஒரு ஒரு நாட்டு வக்கீல் மாதிரி செயல்படுறீங்க.
ஆமா,
அதுலயும் ஒன்று ரெண்டு சம்பாதிக்கிறீங்க, அது சாப்பாட்டுக்கு இதுக்கும் சரியா போகுது.
அது எங்க போகுதோ தெரியல, அது உடனே ஓடி போகுது.
ஆ போயிடுது.
ஆ ஆ
இருந்தாலும் ஒண்ணு போனா ஒன்று அடுத்த மனைவி வருது, அதுவும் கட்டுப்படுத்த முடியல.
ஆமா ஆமா.
இதே மாதிரி தான் வாழ்க்கை வாழ்னா வாழ்னா முழுதும் வீணா கழிச்சிங்க.
ம் ஆ
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது ஒன்றும் தீரல.
ஒன்றும் தெரியல.
இன்னைக்கு முன்னுக்கு நாளைக்கு முன்னு இதுல முன்னுக்கு வர முடியல.
ஆமா.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆ
ஒரு பொதுநல சேவை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ
அந்த பொதுநல சேவையில ஈடுபட்டிருக்கீங்க.
ம் கண்டிப்பா அதே தான். ஆ கரெக்டு.
உங்களால நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. வீடு வாசல்லாம் கவர்மெண்ட் அரசாங்க வீடு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
அதெல்லாம் கரெக்டு.
சொத்து பிரச்சனை தீர்த்து கொடுத்துருக்கீங்க.
ஆ அதெல்லாம் கரெக்டு. ஆ
எத்தனையோ பேர் உங்கள்கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
ஆ
உண்மையா பொய்யாப்பா?
கரெக்டு சாமி, அதெல்லாம் கரெக்ட். இல்லை இல்லைன்னு சொல்ல போறேன் நான். கரெக்டு,
ஆமா, நீ சொல்லாம நான் சொல்லலாம். உண்மையா பொய்யா?
சத்தியமா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அது சொல்லின்னு வருது. ஆ ம் ம்
ஆமா. ஆக மொத்தல இந்த உங்களுக்கு வந்து போனா ஏதாவது ஒரு வகையில அதிர்ஷ்டம் அடையும் பாக்குறீங்க, அடைய முடியல.
இல்ல,
ரேடியோ ஸ்டேஷன்ல இவ்வளவு சிட்டிக்கு உட்கார கட் ஆயிடுது.
கட் ஆயிடுது அது. அது டக்குன்னு எ- எகிரி போயினே இருக்குது. ஆ ம்
ஆமா, நான் காலம் மாறி போயினே இருக்குது.
போயினே இருக்குது. ஆ
அதாவது ஒரு நிலையா முடிய முடியல, ஒரு இடத்த கூட முடிக்க முடியல.
முடிக்க முடியல அதை. ஆ
முடிச்சா ஒரு லட்சம் ஒரு ரெண்டு லட்சம் வரும்னு யோசனை பண்றீங்க. ஆனா மத்தவங்களாம் முடிச்சுட்டு போயிடுறாங்க, உங்க கூட இருந்தவங்களாம்.
ஆமா, அவங்க தட்டி போறாங்க, நம்ம வந்துடுறோம் விட்டு போனா போது போன்னு.
சின்ன சின்ன பசங்களாம் நீங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க.
ஆமா,
நீங்க பார்த்து வளர்ந்த பசங்களாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க.
எங்கேயோ போயிட்டாங்க. ஆ
அரசியல் துறை, தொழில் துறை, ஏதாவது துறையில டாப்ல வந்துட்டாங்க.
ஆமா சாமி. ஆ
ஆனா உங்களால இனி வரையிலும் முன்னுக்கு வர முடியல.
ஆமா.
எவ்வளவு முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆ
ஆனா எங்களம்மா ஜோசி இதுவரை நீ பார்க்கவே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க.
ஆ நான் பார்க்க மாட்டேன். நான் டெய்லி அம்மனுக்கு விளக்கு வைப்பேன், வீட்டுல கும்பிடுவேன், அவள் தான் என் கதை.
அதெல்லாம் அப்படிலாம் முன்னுக்கு வர முடியாது. தெய்வம் வந்து நல்லா கேட்டுங்க, தெய்வம் வந்து மனித ரூபமா தான் உதவி பண்ணும்.
இல்ல சொல்
இறைவனை வணங்கினாலே மனித ரூபத்தில் நம்ம உதவி பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அந்த அறிவு திறமை ஆற்றல் அந்த வெளிப்படுத்தி வெற்றி பெறிக்கலாம்.
அதுதான்
அறிவு இருக்கு, திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, ஆனா உங்களால் வெற்றி பெற முடியல.
அதுதான் சாமி. ஆ
எவ்வளவு முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆ
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரையிலும் தீரல.
ஆமா, அந்த மன பிரச்சனை ஒண்ணு பெரிய தொல்லையா இருக்குது எனக்கு.
அதான் இன்னைக்கு பிரச்சனை தீரும், இட பிரச்சனை தீரும் தீரும் தீரல. அந்த தீர்ந்தா கூட அதை வித்துட்டு கூட ஒரு பணம் புழக்கம் கல்யாண காட்சி பண்ணலாம்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா,
ஆனா அதுவும் விற்க மாட்டுது, அதுவும் பிரச்சனை தீர மாட்டுது.
தீர மாட்டேங்குது அது. ஆ
ஆமா, கண்டிப்பா அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா தீர்வு. சொத்து பிரச்சனை நூத்து ஒண்ணு தீர்வு காண்டுவேன். அதான் என் ஜோசியமே.
ஆ
இந்த பிரச்சனைக்கு இமிடியட்டா உடனடியா உங்களுக்கு தீர்வு கண்டு தரேன் போதுமா? கடன் சுமையை உங்களுக்கு தீர்த்தர போதுமா?
ஆ போதும்.
உங்க பையன் ஒரு பையன் குடிக்க ஆரம்பிச்சுட்டு குடிக்கிறேனா
ஆ ஆமா ஆமா, கரெக்ட் அது.
அதுலயே வலையில மாட்டீங்கன்னா
ஐயோ, சரியான தொல்லை அவன் தான். ஆ
அதான் பெத்தவங்களை மதிக்கிறதுல இப்ப எத்து எத்து பேசுறான், அதை உடைக்கிறான், இதை உடைக்கிறான், அமகலம் பண்றான் குஷ்டா.
ஆமா ஆ ஆமா
அதால குடும்ப நிம்மதி இல்லாம போயிடுது. அதால வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், பிரச்சனை எல்லாம் வந்தது இல்லையா?
ஆமா ஆமா
இதுல இருந்து மாற்றம் வரணும். பசங்க திருந்தணும், குடியை நிறுத்தணும், என் பிள்ளைங்க சுபகாரியம் நடக்கணும்,
ஆமா சாமி. ஆ ஆமா, திருமணம் நடக்கணும் அவனுக்கு. ஆ
சொத்து பத்து பிரச்சனை தீரணும், கையில பணப்பழக்கம் வரணும்.
ஆமா.
வர ஒரு லோனு கூட முயற்சி பண்ணி அதுவும் தடைப்படுது.
ஆ
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரையிலும் தீரல.
ஆமா.
இன்னைக்கு முன்னுக்கு வரல, நாளைக்கு முன்னுக்கு வர முடியல.
ஆமா.
இதுல இருந்து முன்னுக்கு வர மாதிரி, எடுக்கிற காரியம் வெற்றி பெற மாதிரி ஒரு ஜனவசியம் தொழில் வசியம் நான் பண்ணி தரேன் போதுமா?
ம் ம் மா போதும் சாமி.
என்ன கேட்பறீங்க கேளுங்க.
இப்போ எங்க பொண்ணு ஒண்ணு பரீட்சை எழுதிக்குது, ரஷ்யால இருந்து டாக்டர் படிச்சு வந்து இப்போ பரீட்சை எழுதிக்குது, அதில் பாஸ் பண்ணிடணும் அது இப்போ அது
ஆ கண்டிப்பா கண்டிப்பா நல்ல மாற்றம் வரும் குடும்பத்துல. என்ன சந்திங்க. ஒரு இறை பரிகாட்சி மூலமா இறைவனை வழிபட்டா மட்டும் போதும்.
ம்
இறை அதாவது மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு, அந்த குரு வச்சுதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்.
ம் ம்
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
சரி சாமி. ஆ
என்னை ஒருவர் சந்திங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரேன் போதுமா? உங்க நல்ல மனசுக்கு நல்லது நல்லது நடக்கும், நல்லது நடக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன் போதுமா?
ஆ ஆ போதும் சாமி.
Okay okay.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன் ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்,
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.